உணவே மருந்து அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சிலரை தவிர்த்து பெரும்பாலானோர் இதை வந்து ஈஸியாக கடந்து போயிடுறாங்க. உணவு மருந்து மட்டும் கிடையாது, நம்ம அன்றாட பழக்க வழக்கங்கள், செயல்கள், தோற்றம், பொலிவு, தூக்கம் போன்ற பல விஷயத்துக்கு அடிப்படை காரணமாக இருக்குது. அப்போ உணவு பழக்க வழக்கத்தை மாற்றினா இதெல்லாம் சரி செஞ்சிடலாமா அப்படின்னா அது முழுமையாக சரி கிடையாது. இதை நாம் எப்படி புரிஞ்சுக்க கூடாதுங்க. உதாரணத்துக்கு உங்கள் சருமத்தை மேம்படுத்த நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. முதல்ல அதற்கான உணவு முறையை தான் நம்ம மாற்றணும். அப்புறம்தான் அதற்கான வெளிப்புற வேலைகள், அதாவது ஒரு ஃபேஸ் பேக் போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம கவனம் செலுத்தணும். உணவு முறையை மாற்றாம மற்ற வேலைகளில் கவனம் செலுத்தினா அதற்கான பலன் முழுமையாகவும் இருக்காது, சரியாகவும் இருக்காது. இதே மாதிரி தான் உணவு முறையை மாற்றாம உடல் எடையை கூட்டவோ அல்லது குறைக்கவோ நம்ம ஜிம்முக்கு போனோம்னா அதற்கான பலன் முழுமையாக கிடைக்காது, அல்லது அதற்கான பலன் ரொம்ப தாமதமாக கிடைக்கலாம். ரெண்டுமே முக்கியம்தான். ஆனால் நம்ம முதல்ல சரி செய்ய வேண்டியது நமது உணவு முறையை தான். முதல்ல நமக்கு தேவையான உணவு முறையை மாற்றிட்டு அதுக்கப்புறம் அதற்கான வெளிப்புற வேலைகளை முறையாகவும் தொடர்ச்சியாகவும் செஞ்சிங்கன்னா அதற்கான பலன் ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைக்கும்.